சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் சிம்மம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் சிம்மராசிக்கான தினப்பலன்களை வெளியிட்டு வருகிறோம். நீங்கள் இதுவரை சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளவும். இதனால் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு புதிய வீடியோக்களுக்கு வந்து சேரும். இன்றைய நாள் 28/5/2021 வெள்ளிக்கிழமை. இன்றைய சிம்மராசி பலன்களை காணலாம். சிம்ம ராசியின் கிரக நிலைகளை பொறுத்தவரை இன்று சிம்ம ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் இப்பொழுது ராசிக்கு 11ஆம் இடமான மிதுனத்தில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுகிறது. இது ஒரு யோகமான அமைப்பாகும். இது தவிர 7ஆம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்ப்பதும் யோகத்தை அளிக்கிறது. மேலும் ராசி அதிபதி சூரியன் 10ஆம் இடமான ரிஷபத்தில் புதன், சுக்கிரன், ராகு ஆகிய கிரகங்களுடன் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. மிகவும் சிறப்பான பலன்களை தருகிறது. நாள் உங்களுக்கு நல்ல நாளாக, அரசு வேலை அல்லது தனியார் வேலையில் ஒரு கௌரவமான பதவிகள் கிடைக்கும் நாளாக அமைந்துள்ளது. நீங்கள் இடமாற்றத்திற்காக, பணியிட மாற்றத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் இன்று நிச்சயமாக உங்களுக்கு பணியிட மாற்றம் கிடைக்கும். இன்று நீங்கள் மிகவும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் மிகவும் கலகலப்பாக பேசி மன அமைதியையும் உற்சாகத்தையும் கொள்வீர்கள். உங்களது பழைய காரியம் ஒன்று முடிக்கவே முடியாது என்று நீங்கள் ஒதுக்கி வைத்திருந்த ஒரு காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக, விளையாட்டாக, சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இன்று அமைந்துள்ளது. நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதால் உங்கள் மனமகிழ்ச்சி இன்று அதிகரிக்கும். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இன்று உயிரை காக்கும் பணிகளை செய்யும் மருத்துவர்கள், செவிலியர்கள் போன்றவர்கள் இன்று உயிரை காப்பதில் அதிக வெற்றிகளை பெறுவார்கள். இதனால் உங்களது மனம் குதூகலம் அடையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வரவு நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து வந்து சேரும். பழைய பாக்கிகள் அனைத்துமே இன்று வசூலாகக்கூடிய யோகமான நாளாக உள்ளது. குழந்தை பிறக்காத பூரம் நட்சத்திர தம்பதியினருக்கு இன்று குழந்தை பாக்கியம் உண்டாகும் யோகம் உண்டு. இது தவிர வீடு, மனை போன்றவற்றை சொத்துக்களை வாங்கும் யோகமும் இன்று உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்த மாணவர்கள் இன்று தங்களது கல்வியை, ஸ்டடியை மிகவும் அருமையாக கற்றுக்கொள்வார்கள். நீங்கள் நற்பயன்களை பெற இன்று உங்களுடைய ராசியான நிறம் சந்தனம். உங்களுடைய ராசியான எண் 3. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். தவறுகள் இருந்தால் கமெண்டில் சுட்டி காட்டுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளைய புதிய வீடியோவில் உங்களை நாளைய பலன்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.